கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவினுடைய இன்றைய இறைவாக்கு மிக அழகான ஒரு ஓமை வாயிலாக தன்னுடைய கருத்துக்களை ஆண்டவர் சொல்லுகிறார். எப்பொழுதும் சாதாரண மனிதனுடைய வாழ்வில் நடைபெறுகின்ற எளிய கருத்துக்களை, இறை அரசினுடைய உண்மைகளை அதன் மீது புகுத்தி அதை ஓமைகளாக சொல்லி எளிய மக்களை புரிய வைப்பது இயேசுவினுடைய தலை சிறந்த அழகான வாழ்க்கை முறை, போதிக்கின்ற முறை. இன்று தன்னுடைய இறை அரசு ஒரு கடுகு விதை போலவும் புளிப்பு மாவு போலவும் உலகத்தில் பரவுகிறது என்பதை சொல்லுகிறார். கடுகு விதை விதைகளிலே சிறிய விதை. அதை ஊன்றினால் அது பெரிய மரமாக வளர்ந்து வானத்து பறவைகள் அதில் வந்து தங்குகின்ற அளவிற்கு அது நிழலையும் சுகத்தையும் கொடுக்கிறது. அவ்வாறே புளிப்பு மாவு, அந்த புளிப்பு என்ற ஈஸ்ட் பதம் மாவில் சேருகின்ற போது காலையில் அது உணவுக்காக தயாராகிறது. இந்த இரண்டு விஷயங்களையும் வைத்துக்கொண்டு இறையரசு வளர்கிறது என்று சொல்லுகிறார். இங்கே புளிப்பு மாவு யார், கடுகு விதை யார்? இதுதான் இன்றைய நாளில் நாம் யோசிக்க வேண்டியது. யாரை உருவாக்குகிறார் கடுகு விதையாக? யாரை உருவாக்குகிறார் புளிப்பு மாவாக? ஒவ்வொரு கிறிஸ்துவின் சீடனும் அவர் கொடுக்கின்ற கொடை அருள் நிறைந்த வாழ்க்கை முறை. இதை எளிய மனிதர்களுக்கு, சாதாரண மனிதர்களுக்கு, விசுவாசம் நிறைந்த மனிதர்களுக்கு அவர் தானாக முன்வந்து கொடுக்கிறார். ஞானிகளுக்கும் விவேகிகளுக்கும் அறிஞர்களுக்கும் அல்ல, எளிய ஒன்றுமில்லாத மக்களுக்கு இந்த வல்லமையை கொடுக்கிறார். எளிய மக்கள் கடவுளை நம்பி வாழ்பவர்களுக்காக, விசுவாசத்தில் நிலைத்திருப்பவர்களுக்காக இந்த கடவுளின் அருளை கொடுக்கிறார். அவர்களுடைய வாழ்க்கை முறையினால் தங்களை சுற்றியிருக்கின்ற பாவிகளையும் தங்களை சுற்றியிருக்கின்ற சக மனிதர்களோடும் நல் உறவை பேணுகிறார்கள். கடவுளின் அன்பை கொடுக்கிறார்கள்.
எனவே கடவுள் ஏதோ வானத்திலிருந்து திடீர் என்று இறங்கி வந்து எல்லாவற்றையும் செய்து முடித்து விடுவார் என்று நாம் நினைப்பது கூடாது. மாறாக மனிதர்கள் வழியாய் தன்னுடைய அருளை பொழிந்து அவர்களை பக்குவப்படுத்தி அழகாக்கி சமுதாயத்தில் புளிப்பு மாவாக கடுகு விதையாக அவர் வளர செய்கிறார். இந்த அருளை பெற்ற மக்கள் விசுவாசத்தோடும் ஜெபத்தோடும் இருக்கின்ற போது அது புளிப்பு மாவை போல சமுதாயத்தில் வளர்கிறது. இன்று நாமும் புளிப்பு மாவுதான், நாமும் கடுகு விதைதான். நம்மீதும் கடவுளின் அருளை ஆண்டவர் பொழிந்திருக்கிறார். நம் வழியாய், நம் குருத்துவ வாழ்வின் வழியாய், நம்முடைய செயல்கள் வழியாய், கிறிஸ்துவ வாழ்வின் வழியாய் எதையோ ஒன்றை இந்த சமுதாயத்தில் எதிர்பார்க்கிறார். எதையோ ஒரு வித்தியாசத்தை உணவு ஏற்பாடு செய்கின்ற அளவிற்கு புளிப்பு மாவாய் ஒரு சில சமுதாயத்தில் நாம் பணியாற்ற வேண்டும். ஒரு சில பகுதிகளில் நாம் எங்கே நடப்பட்டிருக்கிறோமோ அந்த பகுதிகளில், நாம் எங்கே விதைக்கப்பட்டிருக்கிறோமோ அங்கே நாம் செடிகளாய் வளர வேண்டும். இதுதான் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. எனவே புளிப்பு மாவாக, கடுகு விதையாக கடவுளின் அருளால் வளர கற்றுக்கொள்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. உமது அருளுக்காக நன்றி ஆண்டவரே. உமது அருளை பயன்படுத்தி நாங்கள் நல்லவைகளை செய்ய எங்களுக்கு ஆற்றல் அளித்திருக்கிறீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். நாங்கள் பாவிகள், சாம்பலுக்கும் தூசுக்கும் சமமானவர்கள். இருப்பினும் அளவிட முடியாத கொடையை, சக்தியை, பிரசன்னத்தை எங்களுக்கு நாள்தோறும் தருகிறீர். அந்த பிரசன்னத்தை நாங்கள் வளமையாய் வாழ எங்களை ஆசிர்வதியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.